அருணாச்சலேஸ்வராய நமக. வாழ்க வளமுடன். நம் உடல் வாதம், பித்தம், கபம் இந்த மூன்றின் அடிப்படையில் தான் வியாதி ஆரம்பிக்கிறது. மூன்றையும் சமநிலையில் வைத்திருந்தால் வியாதி அண்டாது. இந்த மூட்டு வலிக்கு நிரந்தர தீர்வு தர நம்ம குருத்வார ஆசிரமம் pournamai தோறும் girivalam வரும் சிவ பக்தர்களுக்கு சுமார் ஐம்பதாயிரம் பேருக்கு அந்த கஷாயத்தை கொடுக்கின்றது. நாற்பத்தெட்டு நாள் சாப்பாட்டுக்கு முன்னாடி, சாப்பாட்டுக்கு பின்னாடி அந்த கஷாயம் ரெண்டு, ஒரு கிளாஸ் சாப்பாட்டுக்கு முன்னாடி ஒரு கிளாஸ், சாப்பிட்ட பிறகு ஒரு கிளாஸ், இது போல நாற்பத்தெட்டு நாள் மூன்று வேளையும் செய்து கொண்டே வந்தால் மூட்டு வலியிலிருந்து முழுவதுமாக விடுபடலாம். உடல் புத்துணர்ச்சி நிச்சயமாக அதில் கிடைக்கும். சர்க்கரை நோய் பாதிப்பிலிருந்து விடுபடலாம். அனைத்திற்கும் மொத்த வியாதிக்கும் ஒத்த மருந்து. நேரில் வாங்க, நம்ம நம்பர் கொடுத்துருக்குறோம், அந்த நம்பர் மூலியமா போன் பண்ணுங்க, உங்களுக்கு தீர்வு நிச்சயம்.